இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேரட்டை இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. சீவல்ல பெரிய சீ சீவல்ல சீவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப். ஓகே, கேரட், வெங்காயம், பூண்டு பூண்டு பச்சை மிளகா, தேங்காய் துருவல், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. போதும். ஆயில் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியிறது வரை வெயிட் பண்ணுவோம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. கடுகு பெ பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுக்க வெங்காயத்தை போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சா? கடுகு பொரிஞ்சு முடிஞ்சு வெங்காயத்தை போட்டுப்போம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃப் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. லைட் லைட்டாக வதங்கினதும் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு நாலு இல்லைன்னா ஒரு மூணு பல் பூண்டு எடுத்து தள்ளி வச்சுக்கோங்க. நாலு இல்லைன்னா மூணு பல் பூண்டை இந்த மாதிரி தள்ளி வச்சு அதையும் இதுக்கு கூட போட்டுக்கோங்க. ஈஸி அண்ட் டேஸ்டியான சிம்பிளான ஒரு கேரட் பொரியல். ஃபுல்லாக பாருங்கள், இங்கே தான் புரியும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினதும் கட் பண்ணி சீவி வச்சுருக்கோம்ல கேரட், அதை போட்டுக்கோங்க. சீவின உடனே குக் பண்ணிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வதங்கினதும் கொஞ்சம் குக் ஆனதும் நம்ம திருவி வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சதைக்கு எதுவும் தேவையில்லை, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கோங்க. ஈஸி அண்ட் டேஸ்டியான கேரட் பொரியல். இதுக்கு கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் போதும். இதுக்கப்புறம் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. வெந்துருச்சுன்னா அவ்வளோதான். சூப்பராக ஈஸி அண்ட் டேஸ்டியான கேரட் பொரியல். ஒரு முக்கால் பதம் வந்ததும் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ரெண்டு நிமிஷத்தில் குக் ஆயிரும். சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா, பச்சை மிளகாய் காரம் வேணும்னா பச்சை மிளகாய் அதிகமாக போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி போட்டால் அந்த டேஸ்ட் பிடிக்கணுள்ளவங்க கொஞ்சம் கூட மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் இப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க, வெந்துடும். கேரட் சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் அப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா கேரட் பொரியல் ரெடி ஆயிரும். இவ்வளோதான். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஈஸி அண்ட் டேஸ்டியான கேரட் பொரியல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.